நான் வந்து ஒரு உறுதி கொடுக்க முடியும், யாருமே இந்த கோயிலை உடைக்க மாட்டாங்க. வேண்டிக்கை எல்லாம் வந்து திருப்பி பிரதமர்கிட்ட எடுத்துகிட்டு போவேன். ரெண்டு இல்லைன்னா மூணு வாட்டி நான் வந்து பிரதமர்கிட்ட இந்த இஷ்யூ பற்றி நான் பேசியிருக்கேன். பாதிக்கும், எல்லாருக்கும் பாதிக்கும், நம்மளுக்கு மட்டும் எல்லாரும், சீனுங்க, மலாய்க்காரங்க, தமிழுங்க எல்லாருக்கும் பாதிக்கும்.
மற்றது நம்ம வந்து பின்பற்றுவோம். இப்போதைக்கு வந்து எல்லா தரப்புகளையும் நான் கேட்டுக்கிறேன், மாற்று இடத்தை பற்றி நாங்கள் பேசல.
நம்மளோட கோயில் கோயிலோட தலைவர், கோயிலோட கமிட்டி கூட நம்மளை வந்து ஒரு டிஸ்கஷன் செஞ்சுருக்கோம். அந்த டிஸ்கஷன் வந்து அவங்களோட ஆதரவு என்ன, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களோட வேண்டிக்கை வந்து நான் கேட்டிருக்கேன். நான் வந்து கண்டிப்பாக இந்த வேண்டிக்கை எல்லாம் வந்து திருப்பி பிரதமர்கிட்ட எடுத்துகிட்டு போவேன். அது ஒன்று. ஒன்று வந்து நான் இங்கேயே சொல்ல முடியும், நான் வந்து ஒரு உறுதி கொடுக்க முடியும், யாருமே இந்த கோயிலை உடைக்க மாட்டாங்க. அது வந்து இன்னைக்கு நான் வந்து as a government uh, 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 authority, mewakili kerajaan, அது நிச்சயம் நான் நிச்சயமாக நான் சொல்ல முடியும், யாருமே வந்து இந்த கோயிலை உடைக்க மாட்டாங்க. அது வந்து நான் உறுதியாக சொல்ல முடியும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளோட தமிழ் சமுதாயோட உரிமையை வந்து நான் எப்பயும் வந்து நான் காப்பாற்றுவேன். நான் சும்மா வந்து நிற்க மாட்டேன். இல்லைன்னா நான் இன்னைக்கு வர தேவையில்லை. நான் வந்து மூணு வாட்டி, ரெண்டு வாட்டி, ரெண்டு இல்லைன்னா மூணு வாட்டி நான் வந்து பிரதமர்கிட்ட இந்த இஷ்யூ பற்றி நான் பேசியிருக்கேன். அவங்களும் வந்து ரொம்ப சின்சியராக இருக்காங்க. எப்படி வந்து நம்மளை சால்வ் பண்ண முடியும், நீங்களை போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு என்கிட்ட திருப்பி வாங்க வச்சுக்கோ. அவங்கள வந்து அந்த மனசு இல்லை செய்யறதுக்கு. அது வந்து நீ வந்து இன்னைக்கு அவங்கள வந்து அப்படி சொல்லிட்டு அனுப்ப மாட்டாங்க இன்னைக்கு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து தயவு செஞ்சு நான் வந்து மீடியா கிட்டவும் ஒன்று கேட்கணும். அவங்கள வந்து நிறைய பே நிறைய இடம்லாம் செய்தி வராங்க, கோயிலை உடைக்க போகிறாங்க, கோயிலை உடைக்க யாரெல்லாம் சொன்னாங்க அது? இந்த யாராச்சும் ஒரு எம்பி, ஒரு மினிஸ்டர், ஒரு டெப்டி மினிஸ்டர் யாராச்சும் சொன்னாங்களா? இந்த மாதிரி வந்து நம்மள ஒரு வார்த்தை பாய்ச்சிட்டு நிறைய பிரச்சனை வர முடியும். நம்மள வந்து நம்மளோட சமுதாயம் நம்மளை எப்படியாச்சும் நம்மளை காப்பாற்றணும். ஸோ நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தப்பான வார்த்தை நம்மள சொன்னோன்னா நம்மளுக்கு தான் பாதிக்கும், எல்லாருக்கும் பாதிக்கும். நம்மளுக்கு மட்டும் எல்லாரும், சீனுங்க, மலாய்க்காரங்க, தமிழுங்க எல்லாருக்கும் பாதிக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
மேபி அந்த மாற்று நிலம் பற்றி சொல்லுங்க. இப்போ மாற்று நிலம் கொடுக்குற வரைக்கும் இங்கே வந்து வழிபாடுகள் வழக்கம் போல் நடைபெறும் அப்படின்னு இருக்காங்க டிபி.
ஓகே, இது இன்னும் ஒரு இஷ்யூ நம்மளை வந்து நம்மளை ஃபேஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து இது வந்து இந்த நிலம் வந்து இப்போ வந்து டுவெ டூ டுவெண்ட்டி டுவெல்ஃபில் வந்து இது இந்த நிலம் வந்து is become a private land. Okay, so இந்த ப்ரைவேட் லேண்ட் வந்து இப்போ இன்னும் வச்சுக்கோ, அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் வந்து அரசாங்கம் வந்து நடுவில் நின்றுட்டு எப்படி வந்து ஒரு சொல்யூஷனுக்கு வரணும் நம்மளை தேடுறோம். கோயில் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ அவங்களோட வேண்டிக்கு வந்து நான் வந்து பிரதமர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன். பிரதமர் வந்து மேபி அவங்கள டிபிகேஎல் இல்லைன்னா மந்திரி விலாயா கிட்ட சொல்லிட்டு டிவலப் டிவெலப்பர் கிட்ட அவங்க அந்த ஆப்ஷனை அவங்கள சொல்ல முடியும். ஸோ என்னோட பார்ட் வந்து இன்னைக்கு அவங்களோட அவங்கள வேண்டிக்கை வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன் பிரதமர்கிட்ட.
ஸோ அது வந்து நம்மளை வந்து ஜெக்கல் கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும், கரெக்டா? ஏன்னா அவங்கள தான் வந்து டெவலப்பர், அவங்கள தான் வந்து ஒன்று.
நான் காலைல அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க அதுக்கு பதில் சொல்லல.
எப்படி நான் பதில் சொல்ல முடியும் அவங்களுக்காக?
இப்ப அது பேச்சு.
இது கண்டிப்பாக இது வந்து ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி. இந்த கேள்வி நான் வந்து பிரதமர்கிட்ட நான் சொல்லுவேன், கட்டாயம் நான் சொல்லுவேன். ஸோ வச்சுக்கோ, அவங்கள வந்து மேபி டிவெலப்பர் கிட்ட அவங்கள பேசினாங்கன்னா மேபி அந்த டிவெலப்பர் ஒரு பதில் வச்சுருப்பாங்க நம்மளோட பிரதமருக்கு. ஆனால் திருப்பி நான் வந்து ஒரு இது நான் சொல்லணும், கண்டிப்பாக நம்மளோட அரசாங்கம் வந்து நடுவில் நின்றுட்டு ஒரு சொல்யூஷன் தேடுறாங்க. ஆனால் நம்மள ஒன்று நம்மள மைண்டில் வைக்கணும், இது வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெல்வ்ல, கரெக்ட், டுவெண்ட்டி டுவெல்வ்ல
டுவெண்ட்டி ஃபார்ட்டீன்
டுவெண்ட்டி ஃபோர்டீனில் வந்து ஒரு ஒரு பை ப்ரைவேட் நிலம் இந்த இந்த நிலம் ஆயிடுச்சு.
நிலத்தை வாங்கப்பட்டது.
ஓகே.
அந்த அந்த டத்தோ கிட்ட நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து போயிட்டு பேசிட்டு திருப்பி நம்ம கிட்ட வருவாங்க. அதுக்கு அங்கிட்டு நம்ம கலந்து ஒன்று ஒன்று ஆலோசிச்சு மற்றது நம்ம வந்து பின்பற்றுவோம். இப்போதைக்கு வந்து எல்லா தரப்புகளையும் நான் கேட்டுக்கிறேன், மாற்று இடத்த பற்றி நாங்கள் பேசல.
வதந்தியை நம்பாதீங்க.
ஓகே, வதந்தியை கலப்ப வேணாம், அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியுங்களா, சூறா கொடுத்த கையோட அது வந்து அவங்க வந்து மாறுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. கிடையவே கிடையாது. டத்தோ பக்கத்தில் இருக்காங்க. இந்த வார்த்தையை நான் இந்த இடத்துல வந்து முன்மொழிகிறேன். ஓகேங்களா? மாற்று பற்றி நம்ம பேச கிடையாது. நன்றி, வணக்கம்.